வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கு விளையாட்டுன்னா பிடிக்குமா? இன்னைக்கு வீடியோல நம்ம விளையாட்டுகள் பத்தி தான் பார்க்க போறோம். இந்த விளையாட்டை நீங்க பார்த்துருக்கீங்களா? இதோட பேர் தான் பல்லாங்குழி. உட்கார்ந்தபடியே குழிகள்ல முத்துக்களை நிரப்பி விளையாடுற விளையாட்டு தான் பல்லாங்குழி. இந்த விளையாட்டை நீங்க பார்த்துருக்கீங்களா? இதுதான் வடம் இழுத்தல். ஒரு கயிறோட ரெண்டு பக்கத்தை ரெண்டு குழுக்கள் கையில பிடிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கயிறை இழுக்கிறாங்க. இது ஒரு குழு விளையாட்டு. இது என்ன விளையாட்டுன்னு தெரியுதா? இதுதான் சதுரங்கம். யானை, குதிரை, தேர், போர் வீரர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து ராஜாவையும் ராணியையும் காப்பாத்துற விளையாட்டு தான் சதுரங்கம். சதுரங்கம் உட்கார்ந்து விளையாடுற விளையாட்டு. இந்த விளையாட்டை நீங்க கண்டிப்பா விளையாடி இருப்பீங்க. இது என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சரியா சொன்னீங்க, இதுதான் கண்ணாமூச்சி. ஒருத்தர் தன்னோட கண்ணை மூடிக்கிட்டு எண்களை எண்ணிக்கிட்டு இருக்காரு. மற்றவங்க எல்லாம் போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்புறம் கண்ணை திறந்து ஒளிஞ்சிக்கிட்டவங்களை கண்டுபிடிக்கிறது தான் கண்ணாமூச்சி. நீங்க இந்த விளையாட்டு விளையாடி இருக்கீங்களா? இதோட பேரு கோலி விளையாட்டு. கோலி குண்டுகளை விரல்களுக்கு இடையில வச்சு இன்னொரு கோலி மேல அடிச்சு விளையாடுறது தான் கோலி விளையாட்டு. நீங்க யாராவது இந்த விளையாட்டு விளையாடுறத பார்த்துருக்கீங்களா? இதோட பேர் தான் பாண்டி விளையாட்டு. தரையில இருக்கிற கட்டங்களுக்குள்ள ஒரு காலை மடக்கி இன்னொரு காலால துள்ளி துள்ளி விளையாடுறது தான் பாண்டி விளையாட்டு. இத நொண்டி விளையாட்டுன்னு சொல்லுவாங்க. அடடா, இது என்ன விளையாட்டுன்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா? இதுதான் பம்பரம் விடுதல். பம்பரத்து மேல ஒரு கயிறை சுத்தி அந்த கயிறை இழுத்து பம்பரத்தை சுத்த விடுறது தான். பம்பரம் எவ்வளவு நேரம் சுத்துதுன்னு போட்டி வைக்கிறாங்க பாருங்க.
இந்த விளையாட்டை நீங்க திருவிழாக்கள்லையும் பொங்கல் சமயத்துலையும் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்கு. இதோட பேரு உரியடித்தல். ஒரு பானைய உயரமா தொங்க விட்டுருப்பாங்க. ஒருத்தர் தன்னோட கண்ணை கட்டிக்கிட்டு கையில இருக்கிற கம்பால அந்த பானையை உடைக்கணும். இந்த விளையாட்டோட பேர் தான் உரியடித்தல். இந்த விளையாட்டு நிச்சயமா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது என்னன்னு சொல்லுங்க. இதுதான் பட்டம் விடுதல். பட்டத்தை நூல்ல கட்டி உயரமா பறக்க விடுறது தான் பட்டம் விடுதல். இப்படி ஒரு விளையாட்டை நீங்க பார்த்துருக்கீங்களா? இதோட பேரு தாயம். தாயக்கட்டைய உருட்டி அதுக்கேத்தபடி முத்துக்களை நகர்த்தி விளையாடுற விளையாட்டு தான் தாயம் விளையாட்டு. இந்த விளையாட்டு என்னன்னு சொல்லுங்க. இதுதான் கபடி. தமிழ்நாட்டோட மாநில விளையாட்டு தான் கபடி. இந்த விளையாட்டு இரண்டு குழுக்களா விளையாடும் குழு விளையாட்டு. பல்லாங்குழி,
பல்லாங்குழி,
வடம் இழுத்தல்,
வடமிழுத்தல்,
சதுரங்கம்,
சதுரங்கம்,
கண்ணாமூச்சி,
கண்ணாமூச்சி,
கோலிக்குண்டு,
கோழிக்கொண்டு,
பாண்டி,
பாண்டி,
பம்பரம்,
பம்பரம்,
உரியடித்தல்,
உரியடித்தல்,
பட்டம் விடுதல்,
பட்டம் விடுதல்,
தாயம்,
தாயம்,
கபடி.
கபடி.
இந்த மாதிரி பாரம்பரிய விளையாட்டுக்களை உங்கள் அப்பா அம்மா கிட்டேயும் உங்கள் வீட்டில் பெரியவங்க கிட்டேயும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நீங்களும் உங்கள் நண்பர்கள் கூட சேர்ந்து ஜாலியாக விளையாடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.